பஞ்சதந்திர கதைகள். சிங்கத்தை ஏமாற்றிய முயல். ஒரு காட்டில் சிங்கம் ஒன்று வாழ்ந்து வந்தது. அது அங்கிருந்த விலங்குகளை தன் உணவுக்காக தொடர்ந்து வேட்டையாடியது. இதனால் காட்டில் உள்ள விலங்குகள் பயத்துடன் வாழ்ந்து வந்தன. நாளுக்கு நாள் சிங்கத்தின் தொல்லை அதிகரித்தது. அதனால் எல்லா விலங்குகளும் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வந்தன. சிங்கத்திடம் சென்று, நீங்கள் சாப்பிடுவதற்காக எங்களில் ஒருவர் ஒவ்வொரு நாளும் உங்கள் இருப்பிடத்திற்கே வருவார்கள். நீங்கள் இனிமேல் வேட்டையாடுவதற்கு வெளியில் வரவேண்டிய அவசியம் இல்லை என்றனர். அதற்கு சிங்கமும் சரி என்றது. முயல் செல்ல வேண்டிய முறை வந்தது. முயல், நண்பர்களே, எனக்கு சற்று அவகாசம் தாருங்கள். எனது தந்திரத்தால் நீங்களும் சிங்கத்தின் அநியாயத்திலிருந்து தப்பிக்க வழி பிறக்கும். இதனால் நாம் அனைவரும் காட்டில் நிம்மதியாக வாழ முடியும் என்றது. பிறகு முயல் தாமதமாக சிங்கம் இருக்கும் இடத்திற்கு சென்றது. சிங்கம் முயலை நோக்கி, அடே, ஏன் இவ்வளவு தாமதம் என்று கேட்டது. அதற்கு முயல், அரசே, நான் வரும் வழியில் என்னை இன்னொரு சிங்கம் என்னை தாக்க வந்தது. அதனிடம் இருந்து நான் தப்பித்து வர தாமதமாகிவிட்டது என்றது. என்னை போல் ஒருவனா? இந்த காட்டிற்கு நான் மட்டும்தான் ராஜாவாக இருக்க வேண்டும். முதலில் அவனை அழித்தால்தான் நமக்கு தினமும் சரியாக உணவு கிடைக்கும் என்று சிங்கம் நினைத்தது. அதனால் புதிதாக காட்டுக்குள் வந்திருப்பவனை கொல்ல நினைத்து முயலிடம், அவன் இருக்கும் இடத்தை காட்டு, முதலில் அவனை கொன்றுவிட்டு பிறகு உன்னை சாப்பிடுகிறேன் என்றது. முயல் தந்திரமாக சிங்கத்தை தூரத்தில் தெரியும் கிணற்றுக்கு அழைத்துச் சென்றது. இந்த கிணற்றில்தான் அந்த சிங்கம் பதுங்கியிருக்கிறது என்றது. சிங்கம் கிணற்றுக்குள் எட்டி பார்த்தது. அதில் சிங்கத்தின் முகம் தெரிந்தது. அது தன்னுடைய முகம்தான் என்று அறியாத சிங்கம் தன்னுடைய எதிரி என்று நினைத்து அவனை அழிக்க நினைத்து கிணற்றுக்குள் குதித்தது. சிங்கம் கிணற்றுக்குள் விழுந்த பின்பு முயல் மற்ற விலங்குகளை நோக்கி சந்தோஷத்தால் துள்ளி குதித்து ஓடியது. மற்ற விலங்குகளிடம் சென்று நம்முடைய எதிரி அழிந்து விட்டான் என்று சந்தோஷத்தில் கத்திச் சொன்னது. முயலின் இச்செய்தியை கேட்ட விலங்குகள் அனைத்தும் ஒன்று கூடி மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தன. காட்டு மிருகங்கள் அனைத்தும் முயலுக்கு மரியாதை செய்தன. அனைத்து மிருகங்களும் நிம்மதியாக வாழ்ந்தன. நீதி. கோபத்தில் எடுக்கும் முடிவு சரியாக இருக்காது. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய கதைகள் கேட்க வேண்டுமா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற கதைகள் எல்லாம் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.